நாங்கள் இப்போ இருப்பது கொபேகன பிரதேச சபைக்கு உட்பட்ட பன்னவ என்ற ஒரு பிரதேசத்தில், அதாவது எதிரோயா நீர்த்தேக்கத்திலிருந்து பன்னவ என்று பல பிரதேசங்கள் ஊடுருவி செல்லக்கூடிய ஒரு வாய்க்கால் பகுதியிலே நாங்கள் தற்போது இணைந்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த வாய்க்கால் பகுதியை அதிக நீர் கொண்டுள்ளமையால் குடியிருப்புகளுக்கு கூட நீர் செல்லக்கூடிய காட்சிகளை எம்மால் தற்போது காணக்கூடியதாக இருக்கின்றது. பல வீடுகள் இந்த நீர்மட்டம் உயர்ந்தமையினால் நீரில் மூழ்கக்கூடிய காட்சியை நாங்கள் தற்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். எது எவ்வாறாக இருந்தாலும் இன்னும் பல விடயங்களை நாங்கள் நேரடியாக உங்களுக்கு வழங்க களத்திலிருந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு நாங்கள் மீண்டும் இன்னொரு களத்திலே சந்திக்கலாம். இது மக்களோடு மக்களாய் என்றும் மனிதன்.